வந்து அவர்களுக்கு வந்து ஒரு நன்னாள். என்னை பொறுத்தவரை எவ்வளோ உற்சாகமாக இருக்காங்க பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்களுடைய திறன்கள், வெறும் கற்றல் திறன் மட்டும் வந்து ஒரு மாணவனை முழுமையாக்க விட முடியாது. அவனை சார்ந்து உள்ள அவனுக்கு ஒளிந்திருக்கின்ற திறன்களை வெளியே கொண்டு வரணும். ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு வகையான திறன்கள். அது இந்த பள்ளியில் தமிழ் வழி பள்ளியில் படித்தா வருமா வராதா, இல்லை ஆங்கில வழி பள்ளியில் படித்தா தான் வருமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. மொழி என்பது நம்முடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் பிறருக்கு தெரிவிக்கின்ற ஒரு ஊடகம் தான், ஒரு வழி, ஒரு கருவி. சொல்ல போனால் நம்முடைய கருத்துக்களை சொல்கிறோம். அது வந்து தமிழ் ஒரு மொழி, ஆங்கிலம் ஒரு மொழி, இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மொழி. இந்த மொழிகள் எல்லாமே வந்து நம்முடைய கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு ஊடகம் தான், ஒரு கருவி. அந்த வகையில் வந்து எந்த மொழியில் படித்தாலும் திறன் படைத்த மாணவர்கள் எப்படினாலும் அவர்களுடைய நாளை வந்து நாளை வருங்கால சமுதாயத்தில் அவர்கள் வந்து ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு திறன்மிக்க ஒரு மாணவனாக வெளி வந்துடுவான். அந்த வகையில் ஒரு திறமையான ஒரு மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாணவனை ஒரு சிறந்த ஸ்தாபனமாக இந்த பள்ளி இருக்கிறது என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. நான் பள்ளியினுடைய பார்வைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒரு அமைதியான ஒரு சூழல், அப்படி நிசப்தமாக அப்படி வச்சிருப்பார். வந்து எந்த ஸ்கூலில் போனாலும் இப்போது கூட இந்த கடைசியாக போன வாரம் நடந்த ஒரு கணக்கெடுப்பில் வந்து ஸ்டேட்டஸில் வந்து 100% வாசிக்க எழுத வாசிக்க தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சவால் விடக்கூடிய ஒரு பள்ளியாக அந்த பள்ளி வந்து திகழ்ந்திருக்கிறது. அதில் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. 5 பள்ளியில் வந்து இந்த பிஎஸ்எம் நடுநிலை பள்ளியும் ஒன்று உடன்குடி ஒன்றியத்தில். அந்த வகையில் ஒரு சிறப்பான ஒரு நிர்வாகம் மட்டுமல்ல, அதில் பணியாற்றுகின்ற தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், இவர்கள் எல்லாருடைய ஒரு கூட்டு முயற்சி. ஒரு அமைதியான ஒரு சூழல் இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு மாணவர்களை என்ன செய்யும், உருவாக்க முடியும். அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு மாணவரை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனமாக இந்த கல்வி நிறுவனம் திகழ்கிறது. பல்வேறு திறன்களை மாணவர்களை என்ன செய்றாங்க, வளர்த்து வர்றாங்க. ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் சரி, சுபாஷ் சார்ட்ட சொன்னால் போதும், எதனால நான் உடனே சொல்கிறதா அவரை வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க அப்படின்ட்டு. அந்த வகையில் எதையுமே அதே சமயத்தில் வந்து தான் ஒரு நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் நம்மளை வந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படிலாம் இல்லை. எதுனாலும் ஒரு அமைதி, ஒரு சாந்தம் அவருடைய உள்ளத்தில், முகத்தில் பார்த்தாலே எப்பவும் ஒரு அமைதியான ஒரு சிந்தனை, அமைதியாக தான் இருப்பார். அந்த அமைதி தான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த வகையில் ஒரு அமைதியான ஒரு தலைமை ஆசிரியர், அது கூட பயிற்றுவிக்கின்ற, அது கூட வேலை பார்க்கின்ற ஆசிரியர்கள். இப்போ இந்த விழா கூட வந்து சும்மா டக்குன்னு நடத்த முடியாது, என்னைக்கு நினைச்சு நாளைக்கு நடத்த முடியாது. மாணவர்களை தயார்படுத்தணும், அவர்களுடைய திறன்களை எல்லாத்தையும் என்ன செய்யணும், வெளியே கொண்டு வரணும். அது ஓட்ட போட்டி, அந்த போட்டி, அப்புறம் வந்து அவர்களை வந்து டான்ஸு, அது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அவங்களுடைய திறன்கள் யார் யார் என்ன இருக்குதோ அதுக்கு ஏற்றாற் போல என்ன நிகழ்ச்சி வச்சிருக்காருன்னு தெரியல. இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆண்டு விழாக்கள் என்றாலே எந்த மாணவர்களிடம் எந்த திறன் ஒளிந்திருக்கிறதோ அந்த திறனை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு மேடை. உதாரணமாக நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னா கூட இந்த பேசுறது கூட ஒரு திறன் தான். எல்லாராலையும் பேச முடியாது. மைக்கை பிடிச்சி பேசுறவனே இப்போ வந்து சிலர் கின்ஸ் எடுத்து பேசுவாங்க, சிலர் வந்து கின்ஸ் எடுக்காமலே பேசுவாங்க, சிலர் நகைச்சுவையாக பேசுவாங்க. பேசுவது ஒரு திறன். யார் எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது நம்ம பேசக்கூடிய கருத்தை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம நகைச்சுவையாக பேசினா தான் நான் கேட்பேன், இல்லை நீங்கள் எப்படி சொன்னீங்களா அதெல்லாம் வந்து என்னுடைய காதில் கேட்க முடியாது அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்முடைய சொல்லுகின்ற கருத்து வந்து என்ன கருத்து, அந்த வகையில் இந்த பேசுவது கூட ஒரு திறன். அந்த திறனை வளர்க்கணும்னா கூட பல்வேறு திறன் போட்டிகள் நடத்த வைக்க வேண்டியிருக்குது. அதுதான் இந்த இலக்கிய மன்ற விழா, அந்த விழாலாம் வச்சு இப்பவுமே மாணவர்களை பேச சொல்லுங்க, மேடைக்கு மேலே வந்து அவங்க பேச சொல்லுங்க. பேசினாலும் அந்த பேச்சாற்றல் அவங்களுக்கு என்ன செய்யும், திறன் வளரும். பேச்சாற்றல் வந்துட்டாலே அவனுடைய உள்ளத்தினுடைய கருத்துக்களை அடுத்தவர்களுக்கு என்ன செய்ய முடியும், மிக எளிதாக சொல்ல வைக்க முடியும், புரிய வைக்க முடியும். அந்த வகையில் இந்த ஆண்டு விழா வந்து அவர்கள் திறன்களை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக வெளிக்கொணரக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் திகழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவர்களை வாழ்த்துகின்றேன். இந்த விழாவுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க. ஒரு நாள் இல்லை, ஒரு மாசமா 2 மாசம் நடந்திருக்கும். ரிஹர்சல் எல்லாம் நடத்தி வாங்கெல்லாம் டான்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி நான் வரும்போதே பார்த்தேன், பிள்ளைகள்லாம் வித்தியாசமாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் நம்மளுடைய அவருடைய திறன்களை ஒட்டுமொத்தமாக வெளிக்கொண்டு வந்து காட்டக்கூடிய, அந்த வளர்க்கக்கூடிய, அந்த செய்யக்கூடிய ஒரு இடமாக இந்த ஆண்டு விழா வந்து நிகழ்ச்சிகள் அமைகின்றது. அதனால பொதுவாக வந்து அரசு இன்றைய காலகட்டத்தில் வந்து என்னன்னாக்கி எல்லா அரசு பள்ளிகளையும் கண்டிப்பாக ஆண்டு விழாக்கள் நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களுக்கு எனது இதெல்லாம் கொடுக்குறோம், வந்து பண உதவியெல்லாம் செய்கிறோம். ஆனால் உதவி பெறும் பள்ளிகளுக்கு அது கிடையாது. இருந்தாலும் அவர்களும் அவர்களை விட மிஞ்சி மேலோங்கி என்ன செய்கிறாங்க, வந்து விழாக்களை கொண்டாடுகிறாங்க. அந்த வகையில் இந்த விழாவை கொண்டாடுவதில் நான் இங்கே வந்ததிலே நான் முதல்ல பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அது உங்களெல்லாம் பார்க்கும்போது திரளான ஒரு கூட்டம் இது. அந்த வகையில் வந்து ஒரு ஆர்வமாக வந்திருக்கீங்க. காரணம் என்ன, பிள்ளைகளுடைய அந்த ஈவெண்ட்ஸ் வந்து கண்டுகளிக்கணும், எப்படி நம்ம குழந்தை வந்து நம்ம செய்யுது, எப்படி பேசுது, எப்படி டான்ஸ் ஆடுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஆர்வத்தோடு வந்திருக்கீங்க. அதனால் ரொம்ப நேரம் வீணடிக்க விரும்பலை. அந்த வகையில் இந்த பள்ளியில் படிக்கின்ற ஒவ்வொரு மாணவர்களும் தங்கள் திறன்களை வளர்த்து நாளைய சமுதாயத்தில் அவர்கள் வந்து என்ன செய்யணும், வாழக்கூடிய ஒரு தகுதியுள்ள ஒரு மாணவர்களாக என்ன செய்யணும், இந்த பள்ளியை விட்டு வெளியே செல்லணும். அவர்கள் நாளைய காலகட்டத்தில் வந்து நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக, நல்ல திறன் வாய்ந்த குழந்தைகளாக, நல்ல ஆற்றல் மிக்க கற்றல் அறிவு மிக்க ஒரு குழந்தைகளாக வெளிவந்து நாளைய சமுதாயத்தில் வந்து அவர்கள் ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்க வேண்டும். டாக்டராகவோ மருத்துவராகவோ அல்லது பொறியாளராகவோ எந்த ஒரு துறையாலும் சரி, ஏதாவது ஒரு துறையில் அவர்கள் வந்து வானத்தில் மின்னுகின்ற விண்மீனை போல அவர்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த சமுதாயத்தில் அவர்கள் விளங்க வேண்டும், ஒளிர வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் வாழ்த்தி, இன்னும் நிறைய பேசலாம், நேரத்தை நீட்டிக்கவில்லை. அதனால ஒவ்வொரு மாணவனும் நல்ல ஒரு மாணவனாக, நல்ல சமுதாயத்தில் உள்ள நல்ல சிறந்த ஒரு மாணவனாக உருவாக வேண்டும் என்ற நேரத்தை வாழ்த்தி, இந்த பள்ளி இன்னும் மென்மேலும் அந்த பள்ளி நான் அவங்களுடைய செயல்முறை தான் பார்த்துருக்கேன். நல்ல ஒரு அவங்க ஹெட்மாஸ்டர் வந்து ஒரு பெருமையை சொல்லுவார். அந்த வகையில் ஒரு சிறப்பான ஒரு செயலை இந்த பள்ளி வழிநடத்திட்டு இருக்காங்க. நல்ல செலவு, நல்ல ஒரு எவ்வளவு எஃபர்ட்ஸ் கொடுக்கணுமோ அந்த அளவு கொடுக்குறாங்க. அந்த வகையில் அவர்களையும் நேரத்தில் வாழ்த்தி பாராட்டி, இப்பள்ளியில் வேலை பார்க்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள், படிக்கின்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எனது நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
மனித வாழ்நாட்களில் மகத்தான வெற்றி சின்னமாகிய பிஎஸ்எம் நடுநிலைப் பள்ளியில் படித்து வெற்றியாளரான எம் பள்ளி பழைய மாணவன் திரு சு. சரவணன் அவர்கள் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி.